உறுதிமொழி. அந்த இருக்கு ஐயா, ஐயா வந்து அழைப்பு ஒன்று இல்லை. எங்கள் அண்ணன் வராரு, கதையை சொன்னாங்க. ஒன்று வந்துட்டு
என்ன நம்ம இங்கே இருக்கேன், ஒரு வாரம் ஆச்சு. சொல்லிதான் அப்பா அது முடிஞ்சு அவர் இங்கே ஒரு வாரம்.
கரியா இருங்க, இருங்க. விளக்கு ஏற்றிட்ட பிறகு சொல்லுங்க.
விளக்கு ஏற்றி.
ஏற்றிட்டேன்.
எல்லாம் அந்த செல்போனை அணைச்சு போடுங்க. சூடம் சூடம் கொடுத்துங்க.
கொடுத்துருங்க.
மாலை போடுங்க, மாலை போடுங்க.
ஆ, விடுங்க. பண்ணும்போது கூட போட்டாங்க போடணுமா?
போட்டுடலாம், போட்டுடலாம்.
சொல்லி யார் போட்டுடலாம். போடுவீங்களா? போடுவீங்களா?
போட்டுறாங்க, போடுறாங்க, போடுறாங்க.
பிரபாட்டு சொல்லி. ஆ, சொல்லுங்க. வணக்கம். யார் சொல்லுங்க.
வணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த பொதுமக்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற, வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிர்வோம்.
அந்த இடத்துல ரெண்டு பெருசாக இங்கே வச்சுக்கிட்டு இதுக்கு இடையில இடையில கொஞ்சம் வச்சுட்டீங்க. நான் வரும்போது உனக்கு காட்டினேன்.
மச்சான், அவன் போயிட்டான்.
போயிட்டாங்களா? சரி, நம்ம
நீங்க வைங்க ஃபர்ஸ்ட், நீங்களே வைங்க.
கீழே இறங்குங்க.
குச்சி அந்த குச்சி விடுறா, அதே குச்சி.
குச்சி ஒண்ணு நிக்கிறதுக்கு கீழே ஒரு குச்சி விடுப்பா.
அண்ணா, அது வேணாம். எல்லாமே இருக்கு.
அவர் போடுறாரு கையில.
அது என்ன குப்பையை கொடுங்க.
இங்க வா, லேசா லேசா
அந்த குப்பை மண்ணு அள்ளி கையில் கொடு.
ஏய், சின்ன கயிறு இருக்குப்பா, அதுல இருந்துச்சுப்பா.
தண்ணி கொடுங்க.
அது என்னது? அது
அது கிராவல் ஃபுல்லாக போடும்.
மண் மண் ராவல் மண்.
கிராவலுங்க.
இந்த இப்ப போட்டி இல்ல அந்த மண்ணு.
அது மாதிரி ஃபுல்லாக இது ஃபுல்லாக ரிப்பீர்.
இது மூடணும்ல?
ஆமா,
அது
உரம் போடுங்க முதல்ல, நீங்க போடுங்க.
குப்பையை போடுப்பா.
குப்பையை கொடுங்க ரெண்டு இதையும்.
ஏய், ஒரு கயிறு எடுத்து கொடுடா கட்டுறதுக்கு.
கயிறு கொடுப்பா, இல்லைங்களா? அதையும் தூக்குங்க, அதையும் தூக்குங்க.
இந்த கண்டுக்கெல்லாம் வேணும்ல.
அங்கே எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லாத்துலையும் தண்ணி வச்சிருக்கு. இதை மட்டும் கயிறு கொடுங்க பாருங்க.
ஒரு சின்ன கயிறு எடுப்பா, கட்டுப்பா. லூஸ் விட்டு கட்டணும்.
போதும், மற்றதுக்கு வேணும்ல என்ன?
எல்லாத்துக்குமே தனித்தனியா இருக்கு. எல்லாமே தனித்தனியா தனியாக இருக்கு.
இது தூக்கி கொட்டுற மேல. அவ்வளோ முடிஞ்சுச்சு.
அது என்ன மண்ணா?
இது இந்த கிராவல் இதுக்கு மேலே விடுங்க, விடுங்க.
அடுத்து அடுத்தது போங்க.
இது என்ன சார், அந்த பக்கம் திருப்பி கட்டிக்கலாம்.
இப்போ இழுத்து விடு லேசா மாட்டேன்.
ம் இப்படி தண்ணி நிற்கிறது. அப்படி பண்ணுங்க.
அந்த மாதிரி அவ்வளோ.
ம்
இதே மாதிரி நூல் ரெண்டு எடுங்க. நான் மூணு
இந்த கட்டியை கட்டின்னு இருக்கும். கட்டியை இந்த கட்டியை கட்டி
பெரிய அடி நூறுங்க.
உள்ளே போடுங்க.
சும்மா ஒரு
அவ்வளோதானே மிச்சம். தண்ணி விடு, தண்ணி விடு.
தண்ணி மோட்டர் போட்டு
ஆ
இங்கே வந்துருமா நமக்கு.
போடுங்க போய்.
எல்லாத்துக்கும் வரும்.
மோட்டர் போடுங்க.
இல்லை, முதல்ல இதுக்கு தண்ணி விடணும்ல அண்ணே.
கொஞ்சோண்டு ஊத்தணுமா?
இல்லை இல்லை, இப்போ ஒரு வாளி பக்கெட்டாக தண்ணி ஊற்றுங்க.
எல்லா கண்டையும் நடுங்க போட்டு விடுவோம்னு சொல்லிட்டாப்ல.
நீங்கள் வரிசை நாலு கண்டு.
கம்பு கம்பு எடுத்துட்டு வா. கம்பு எடுத்துட்டு.
அது புரிஞ்சுங்களா? தென்னைக்கு வச்சு தென்னைக்கு என் தம்பி கொண்டாந்து தானே அது ஃபஸ்ட் அந்த கொண்டாந்து 3 வருஷத்தில் அங்கே வச்சோம்ல, அது மாதிரி வச்சு அதை கூம்பை வச்சு ஏற்றி விட்டு
இது வேம்பா?
இந்த பக்கம் இதே மாதிரி மரங்களை பிரித்து நடணும். இப்படி பாருங்க வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் 2 வருஷத்துல
கீழே போடு, கீழே போடு. அப்படியே அடியில பிடிச்சிக்கோங்க.
இங்கே இங்கே
விடுங்க விடுங்க, விட்டு விட்டுங்க.
இந்த மாதிரி சரச்சரன்னு போடுங்க. போடு அண்ணன் நடுங்க, உதவுங்க.
கம்பு கொடுங்க.
இந்த
கம்புங்க.
எப்படி இது மம்பி தனியா வைக்கிறது அதோட சேர்த்து கட்டணும்.
போதும் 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 போதும், அப்படியே கட்டுங்க.
அதை கட்டினீங்களா?
கட்டியாச்சு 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 கட்டியாச்சு.
இந்தா இருக்கு, இந்தா கயிறு. இங்க விடுங்க, விடுங்கண்ணே.
வந்துடும். நம்ம வீட்டில் வச்சது நான் நட்டது அதானே. இது வைக்கணும், பாதை வைக்கணும். அதான் கொடை மாதிரி
சும்மா கொட்டுங்க கொட்டுங்க.
நீங்க நான் வந்து வைக்கிறேன், நான் வைக்கிறேன். ஆ.